மெடிசன் ப்ராடக்ட் அண்ட் மெடிக்கல் ப்ராடக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜீரோ வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி ஆயில் காப்பீட்டுக்கும் மருத்துவ காப்பீட்டுக்கும் வந்து GST வந்து ஜீரோ கொண்டு வந்திருக்காங்க. சிம்பிளாக சொல்லலாம், பூரி சப்பாத்திக்கு வந்து ஜி GST கிடையாது, இட்லிக்கு GST இருக்கு. ஏன் அதை இப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து ரெண்டு விதமான பதில் இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம பிரதமர் சொல்கிற மாதிரி தீபாவளி பரிசாகவும் இருக்கலாம், அண்ட் அவர் மனசுல தேர்தல் வருது அப்படின்றதுனால கூட இருக்கலாம். இதை வந்து முன்னாடியே பண்ணியிருக்கலாம். இவங்க முதல்வன் படத்தில் ஒரு டைலாக் மாதிரி தான், இவங்களே குண்டு வைப்பாங்களா இவங்களே குண்டு எடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி தான்.
இத குறைச்சது யாருன்னு தெரியுமா மக்களுக்கு? மோடிஜி.
ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஒரு எலக்ட்ரானிக் பொருள் வாங்கும்போது அவர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த இடத்துல வந்து விலை முப்பது பர்சன்ட் ஏறிடுச்சு அப்படின்ட்டாங்க. அதாவது வந்து உங்களுக்கு அந்த இருபத்தெட்டு பர்சன்ட்லேருந்து அது பதினெட்டு பர்சன்ட் வந்தால் கூட பத்து பர்சன்டோட மேலே சேர்த்து பன்னெண்டு பர்சன்ட் போட்டு முப்பது பர்சன்ட் அவங்க விலை ஏற்றிட்டாங்க. இதை வந்து கவர்மெண்ட் வந்து இதை முக்கியமாக கண்காணிக்கணும்னு நான் சொல்லுவேன். ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனியே வச்சுக்கோங்களேன், ப்ரீமியம்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு GST கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கரெக்ட். இப்போ அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்புட் டேக்ஸுக்கு என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முகவருக்கு வந்து அந்த பதினெட்டு பர்சன்ட் வந்து அவங்க ஏற்றிருக்காங்க. GST யோட குறைச்ச பலன்கள் வந்து அந்த பிரதின் பலன்கள் நமக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. இப்போ இன்னைக்கு தேதியில பார்த்தீங்கன்னா மாநில அரசுக்குன்னு தனியான வருமானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நில ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது, டாஸ்மாக் வருமானம் அண்ட் பெட்ரோல் இடத்துல வந்து விற்கிறது, அந்த டாக்ஸஸ் ஸ்டேட் டாக்ஸஸ் போடுறது வருமானம். இதுதான் வந்து இன்னைக்கு மேஜர் வருமானம் இருக்கு. மற்ற எல்லா வருமானங்களையும் பார்த்தீங்கன்னா it has been shared. மத்திய அரசுக்கு நம்ம மேல இருக்க அந்த ஒரு ஓர வஞ்சனை மட்டும் இன்னும் முழுசாக வந்து முடியவே இல்லை. அது என்னைக்கு தான் தீரும் அப்படின்றது தெரியாது. அது அப்போத்துலேருந்து பேசுறது தான், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுட்டு, தமிழ்நாடு GST யில் வந்து எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுதுன்ட்டு. அண்ட் ஸ்டில் அதுக்கான அமௌண்ட் நமக்கு ரெப்ளிகாவாக கிடைக்குதான்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அது கிடைக்கிறது இல்லை.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா GST எல்லாம் வந்து குறைச்சிட்டாங்க அப்படின்ட்டு நாடு ஃபுல்லாக வந்து MODI அவர்கள் வந்து மக்களுக்கு நான் வந்து ஒரு பரிசாக தீபாவளி பரிசாக கொடுக்குறேன் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அது அதே சமயம் விமர்சனங்களும் பயங்கரமாக வந்திருக்கு. GST னால் நிறையா பைசு விலைங்கள்லாம் குறையுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கார் விலை குறையுது, அதனால நிறையா மக்கள் நிறையா பொருள் வாங்குவாங்க. உண்மையாலே இந்த GST குறைய குறையிறதுனால என்னென்ன மாதிரி நன்மைகள் இருக்குது? இவ்வளோ நாள் ஏன் இவ்வளோ நாள் கழித்து இப்போ குறைச்சதுக்கான காரணம் என்ன?
உண்மையும் இருக்குது, சில மித்துங்களும் இருக்குன்னு கூட சொல்லலாம். ரைட்டுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா last September twenty two two thousand twenty ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து GST யோட annual council service fifty sixth meeting வந்து நடந்தது. ஸோ நிறைய மீட்டிங் நடக்கும், அதில் வந்து ஒரு ஐம்பத்தாறாவது மீட்டிங். ஸோ அந்த மீட்டிங்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய முடிவுகள் வந்து எடுத்திருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பொருட்களுக்கு வந்து ரொம்ப ஜீரோ கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி நிறைய காம்ப்ளிகேட்டட் இருந்தது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக அஞ்சு அந்த பன்னெண்டு அந்த மாதிரி ஸ்லாபுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. நிறைய காம்ப்ளிகேட்டட் இல்லாமல். ஸோ லக்ஸரிக்கெல்லாம் வந்து காம்ப்ளிகேட்டட் இருக்குது. ஸோ முதல்ல வந்து ரொம்ப ரொம்ப நன்மைகள் நான் எதை பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெடிசன் ப்ராடக்ட் அண்ட் மெடிக்கல் ப்ராடக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜீரோ வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி ஆயில் காப்பீட்டுக்கும் மருத்துவ காப்பீட்டுக்கும் வந்து GST வந்து ஜீரோ கொண்டு வந்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபதாயிரம் ரூபா ஒருத்தர் வந்து மருத்துவ காப்பீடு கட்டுறாருன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபா கிட்ட வந்து GST கட்ட வேண்டியது இருக்கும். இப்போ அது வந்து அப்படியே கடை குறையுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஆயுள் காப்பீட்டு திட்டத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி அக்ரிகல்ச்சரில் வந்து உங்களுக்கு வந்து ஜீரோவில் இருக்குது. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிஸ்கெட்ஸு, குழந்தைங்க சாப்பிட்ற சாக்லேட்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்ட்டுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி நம்ம பைக்ஸ் த்ரீ ஃபிஃப்டி சிசி கீழே இருக்க பைக்ஸு அண்ட் கார்ஸ் இதெல்லாம் வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் கிட்ட இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ப பதினெட்டு பர்சன்ட் கிட்ட வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இது ஒரு நிறைய நல்ல விஷயங்கள் வந்து இதில் நடந்திருக்கு. ஆனால் நீங்கள் கேட்குறீங்க ஏன் அதை இப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து ரெண்டு விதமான பதில் இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம பிரதமர் சொல்கிற மாதிரி தீபாவளி பரிசாகவும் இருக்கலாம், அண்ட் அவர் மனசில் தேர்தல் வருது அப்படின்றதுனால கூட இருக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கிட்ட GST வருமானம் வரும்போது கவர்மெண்ட் இப்போ வந்து இதை கன்சிடர் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம ஒரு பாசிட்டிவாக கூட எடுத்துக்கலாம். ஆனால் இதை வந்து நான் என்னுடைய பர்சனல் வியூ நான் வந்து எப்படி எடுத்துப்பேன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து முன்னாடியே பண்ணியிருக்கலாம் இவங்க. ஸோ இதை முன்னாடியே பண்ணியிருந்தீங்கன்னா இது நம்ம முதல்வன் படத்தில் ஒரு டைலாக் மாதிரி தான், இவங்களே குண்டு வைப்பாங்களா இவங்களே குண்டு எடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி தான். இதை வந்து முன்னாடியே பண்ணியிருந்தாங்கன்னா ஸோ முன்னாடியே வந்து பலதரப்பட்ட மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பலன் அடைஞ்சிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து பண்ணதும் ஒன்றும் கெட்டு போகல, பட் இது வந்து ஒரு முக்கியமான மைல்கல் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம்.
அதான் இப்போ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வானதி ஸ்ரீனிவாசன் கூட அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் போயிட்டு மைசூர் பாக்கு வாங்கிட்டு இப்போ எல்லாம் விலையெல்லாம் குறைஞ்சிருக்கு, இது யார் நான் யார் காரணம் தெரியும்ல அப்படின்ட்டு வந்து அவங்க சொன்னாங்க. ஸோ அது வந்து ஒரு ட்ரால் மாதிரி கூட ஆச்சு அது.
கரெக்டு. அதே வானதி ஸ்ரீனிவாசன் NIRMALA SEETHARAMAN வந்திருக்கும் போது அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனர் பேசுறது எவ்வளோ பெரிய சர்ச்சையாச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த பண்ணுக்கு என்ன பிரச்சனையாச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். சி நான் இன்னொன்று என்ன சொல்லணும்னா இது வந்து ஒரு அவுட்டராக பார்த்துக்கிட்டா இது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப வந்து ஈஸியாக இருக்குங்க. ஆனால் வந்து இன்னும் டெக்னிக்கல் இஷ்யூஸ் வந்து நிறைய சால்வ் பண்ண வேண்டியது இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும்னா டிவி ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பர்சன்ட் இருந்தது, இன்றைக்கி பதினெட்டு பர்சன்ட் வந்து கம்மியாக இருக்குது, ரைட்டுங்களா? அப்சல்யூட்டாக அதை வந்து யாருக்கு பாஸ் பண்ணணும்? கஸ்டமருக்கு அது பாஸ் ஆகணும். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஒரு எலக்ட்ரானிக் பொருள் வாங்கும்போது அவர் என்ன சொல்லிட்டாங்கன்னா அந்த இடத்துல வந்து விலை முப்பது பர்சன்ட் ஏறிடுச்சு அப்படின்ட்டாங்க. அதாவது வந்து உங்களுக்கு அந்த இருபத்தெட்டு பர்சன்ட்லேருந்து அது பதினெட்டு பர்சன்ட் வந்தால் கூட பத்து பர்சன்டோட மேலே சேர்த்து பன்னெண்டு பர்சன்ட் போட்டு முப்பது பர்சன்ட் அவங்க விலை ஏற்றிட்டாங்க. இதை வந்து கவர்மெண்ட் வந்து இதை முக்கியமாக கண்காணிக்கணும்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி இன்னும் ரெண்டு மூணு சில விஷயங்களுக்கு ரொம்ப பேச ரொம்ப டெக்னிக்கலாக போயிடும். அதனால ஒரு ரெண்டு சின்ன விஷயம் சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனியே வச்சுக்கோங்களேன், ப்ரீமியம்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு GST கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க, கரெக்டு. ஆனால் அந்த கம்பெனி வந்து வாங்குற எல்லா பொருளுக்கும் GST இருக்கும் இல்லைங்களா? இப்போ அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்புட் டேக்ஸுக்கு என்ன பண்ணுவாங்க, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முகவருக்கு வந்து அந்த பதினெட்டு பர்சன்ட்டை வந்து அவங்க ஏற்றிருக்காங்க. ஸோ இன்டெரக்டாக வந்து அங்கே சம்பாதிக்கிறவங்களுக்கு வந்து அந்த GST போகுது. ஸோ இதை பண்ணுறது வந்து நான் வந்து கெட்டதுன்னு சொல்ல மாட்டேன், தப்புன்னு சொல்ல மாட்டேன். இதை இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சில இடத்துல வந்து நிறைய இடத்துல என்ன நடக்குதுன்னா GST யோட குறைச்ச பலன்கள் வந்து அந்த பிரதிபலன்கள் நமக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. நிறைய இடத்துல என்ன பண்ணுறாங்க, அவங்க விலை ஏற்றிட்டாங்க. இதையும் வந்து கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் கண்காணித்து அந்த அமௌண்ட்டை வந்து நம்மளுக்கு பாஸ் ஆன் பண்ணாங்கன்னா ரொம்ப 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 நல்லாயிருக்கும். அதையும் வந்து பார்த்துக்கிறது தான் அவங்களுடைய வேலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் சில விஷயங்கள்லாம் பயங்கர காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. இந்த இந்த விஷயத்தை நான் பேசினா அது சர்ச்சையாக அவங்க எடுத்துப்பாங்களான்னு கூட தெரியாது. சிம்பிளாக சொல்லலாம், பூரி சப்பாத்திக்கு வந்து ஜி GST கிடையாது, இட்லிக்கு GST இருக்குது. ஸோ நிறைய பேர் கேட்பாங்க என்னது இது வித்தியாசமாக இருக்குன்ட்டுன்னு. ஏற்கனவே அதில் ஒரு காம்ப்ளிகேட்டட் இப்போ இருக்குது. சி முதல்ல GST அமல்படுத்தும் போது நிறைய காம்ப்ளிகேஷன் இருந்தது. இப்போ நிறையா ரிஃபைன் பண்ணி எவ்வளோ இந்த காம்ப்ளிகேஷனை தாண்டி வந்துட்டாங்க. பட் இதுக்கு இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு அப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய GSTயோட லெவல் வந்து எல்லா இடத்துலையும் கரெக்டாக இருந்தாலும் சில இடத்துல அது காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்குது. அந்த காம்ப்ளிகேஷனை நம்ம வந்து கொஞ்சம் கரெக்டாக பண்ணி விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு சாமானியன், நான் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஹோட்டலில் சாப்பிடும்போது என்னென்னா ரெண்டு டைப் ஆஃப் ஹோட்டல் இருக்குது. நமக்கு சின்ன ஹோட்டல் இருக்கும், இந்த மாதிரி கையேந்தி பவன் இருக்கும். அந்த மாதிரி இப்போ கையேந்தி பவனில் நீங்கள் இட்லி சாப்பிட்டாலும் சரி பூரி சாப்பிட்டாலும் சரி உங்களுக்கு GST கிடையாது அப்படின்னா இது வரைக்கும் கொண்டு வந்துருக்காங்க. That is unbranded. ஆனால் நீங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டீங்கனாலும் இட்லிக்கும் GST இருக்குது, பூரிக்கும் GST இருக்குது, அஞ்சு பர்சன்ட். ஆனால் அதே ஒரு பேக்கடு ஐட்டமாக விற்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் ஒரு தோசை மாவு விற்கிறேன். ஒரு தோசை கடையில் பார்த்தீங்கன்னா இப்போ ரெடிமேட் தோசை மாவு, இப்போ ரெடிமேட் சப்பாத்தி, ரெடிமேட் இடியாப்பம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இடியாப்பம், ரெடிமேட் இடியாப்பத்துக்கு உங்களுக்கு GST இருக்குது. ஆனால் ரெடிமேட் சப்பாத்திக்கோ ரெடிமேட் பூரிக்கோ ரெடிமேட் பராட்டோக்கோ உங்களுக்கு GST கிடையாது. ஏன் இந்த பாகுபாடு அப்படின்றது தெரியல. இது ப்ராபப்ளி அந்த அஞ்சு பர்சன்ட் வந்து சின்னதாக இருக்கலாம், பட் அது சாப்பிட்றவங்களுக்கு அது சில பெரிய இம்பேக்டாக இருக்கலாம். இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களை கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்ட ஒரு கேள்வி என்னென்னா, எதுக்கு திடீர்னு இப்போ கம்மி பண்ணாங்கன்னா, ரொம்ப சிம்பிள், கைப்புண்ணுக்கு கண்ணாடிலாம் தேவை கிடையாது. எலெக்ஷன் வருது, அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அண்டு நீங்கள் ரிலேட் பண்ணிக்கோங்க, எங்கே எலெக்ஷன் வருது, எதுக்கு பூரிக்கும் சப்பாத்திக்கும் GST இல்லை அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
சார், இப்போ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கான வந்து இன்னும் வந்து நிறையா ஃபண்டிங் வந்து ரிலீஸ் பண்ணல அப்படின்ட்டு வந்து முதல்வர்கள் அவர்களும் நிறையா சொல்லிட்டு இருக்காங்க. அது அந்த இஷ்யூ இன்னும் எந்த லெவலில் போயிட்டுருக்கு?
சரி, அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி டாக்ஸஸ்லாம் இருந்தது. ஸோ அதை வந்து GST அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து GSTன்னு சொன்ன பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு மத்திய அரசுக்கு ஒரு வருமானம் இருக்குது, மாநில அரசுக்குன்னு ஒரு வருமானம் இருக்குது. இப்போ இன்றைக்கி தேதியில் பார்த்தீங்கன்னா மாநில அரசுக்குன்னு தனியான வருமானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதும், அதாவது நம்ம நில ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த நில ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது ப்ளஸ் வந்து நம்ம டாஸ்மாக் வருமானம் அண்ட் பெட்ரோல் இடத்துல வந்து விற்கிறது அந்த டாக்ஸஸ், ஸ்டேட் டாக்ஸஸ் போகிறது வருமானம். இதுதான் வந்து இன்றைக்கி மேஜர் வருமானம் இருக்குது. மற்ற எல்லா வருமானங்களையும் பார்த்தீங்கன்னா it has been shared. அதாவது என்ன வருதோ அது வந்து பாதி பாதியாக சொல்லுவாங்க, சிஏஜி GSTன்னு சொல்லுவாங்க. நம்ம ரொம்ப டெக்னிக்கலாக அதுக்குள்ளே போவோம்னா. ஸோ ரொம்ப சிம்பிளாக புரியணும்னு சொன்னோம்னா மற்ற நம்ம GST வாங்குறோம் இல்லைங்களா, அந்த அமௌண்ட்டில் வந்து ரெண்டு ரெண்டு பேருக்கும் வந்து ஷேர் இருக்குது. அதாவது மத்திய சர்க்காருக்கும் மாநில சர்க்காருக்கும் பாதி பாதி ஷேர் இருக்குது அதில். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ இந்த GST மொத்தம் கலெக்ட் பண்ணுற அமௌண்ட்டும் இது வந்து டேரெக்டாக வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து ஃபஸ்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான் போவோம். அதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கலெக்ட் பண்ணிட்ட பிறகு தான் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து தருவாங்க. ஸோ போன வருஷம் வரைக்கும் நமக்கு நிறைய கான்ட்ரவர்சி இருந்தது, நிறைய பிரச்சனை இருந்தது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, தங்கம் தென்னரசு, நம்ம FINANCE MINISTER தங்கம் தென்னரசு போன வாட்டி அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கான்ட்ரவர்சி வந்து நிறையா இருந்தது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மாநிலத்துக்கான ஷேர்ஸ் வந்து சரியாக கொடுக்கல, நமக்கு சேர வேண்டிய அமௌண்ட் வந்து சரியாக படலை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தது. அதே மாதிரி இந்த கான்ட்ரவர்சி உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுறோம் GST வருமானம் அண்ட் உத்தரப்பிரதேஷ் எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுறது GST வருமானன்ற கான்ட்ரவர்சிக்கும் நமக்கு போச்சு. அப்போ தான் வந்து நம்ம முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து இதை வந்து முன்னெடுத்தார், சவுத் வெஸ்ட் நார்த்து அப்படின்னு கொண்டு போனார். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு நம்ம நாடு என்ன பண்ணுறது, சட்டத்தால் ஆள்றப்பட ஜனநாயக நாடுன்றதால ஸோ அதை பேசி அமிக்கப்பெல்லாம் நம்ம முடிச்சிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் தான் என்ன ஆச்சுன்னா நமக்கு சேர வேண்டிய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து நிலுவையில் தான் இருக்குது. ஸோ அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மத்திய அரசால் தீர்க்கப்படுது. பட் இருந்தாலும் அந்த மத்திய அரசுக்கு நம்ம மேலே இருக்க அந்த ஒரு ஓர வஞ்சனை மட்டும் இன்னும் முழுசாக வந்து முடியவே இல்லை. அது என்னைக்கு தான் தீரும் அப்படின்றது தெரியாது. அது அப்போத்துலேருந்து பேசுறது தான் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா என்னோட லாஸ்ட் மீட்டிங்கில் கூட நான் சொல்லியிருப்பேன், தமிழ்நாடு ஜிஎஸ்டிபி தமிழ்நாடு ஜிஎஸ்டிபியில் எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுது, GSTயில் வந்து எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுதுன்ட்டு. அண்ட் ஸ்டில் அதுக்கான அமௌண்ட் நமக்கு ரெப்ளிகாவாக கிடைக்குதான்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அது கிடைக்கிறது இல்லை. ஸோ அது கிடைக்கணும். மத்திய அமைச்சர்கள் வந்து சாரி மத்திய ஆளும் நம்ம சர்க்கார் நம்ம MODI அவர்கள் வந்து இன்னும் கூட கொஞ்சம் நமக்கு நிறைய இன்புட்ஸ் கொடுக்கலாம், நிறைய அமௌண்ட்டை வந்து நிறைய கொடுக்கலாம், நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுறதுக்கு நிறைய அமௌண்ட்டை கொடுக்கலாம். இன்ஃபேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி ஒரு உத்தரப்பிரதேஷ் வந்து மிகப்பெரிய மாநிலமாக இருந்தாலும் அவ்வளோ மக்கள் தொகைக்கு வந்து அவங்க கொடுக்குற அமௌண்ட் வந்து அவங்க வந்து கம்மின்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் நம்மளுடைய வந்து மக்கள் தொகை வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாமினலாக இருக்குது. அதாவது இது எப்படின்னா நல்லது பண்ணுறவங்க நீங்கள் பனிஷ்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால வந்து மத்திய சர்க்கார் வந்து நல்லது பண்ணுறவங்க பனிஷ்மெண்ட் பண்ணால் இன்னும் நம்மளை ஊக்குவிச்சா இன்னும் நம்மளால டெவலப் பண்ண முடியும். ஏற்கனவே தமிழ்நாடு ஒரு குறிப்பிட்ட லெவலில் தான் இருக்குது. ஸோ அவங்களுடைய சப்போர்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் நம்மளால இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆக முடியும்.